வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான காலை நேர ஓட்டிங் முடிவுகள் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த ஓட்டிங் முடிவுகள் இந்த வாரம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது நேற்றே நான் சொல்லியிருந்தேன். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நேற்று நான் இரவு வந்து ஒரு சில நேரங்களில் நான் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஓட்டிங்கில் முதல் இடத்துலையே வந்து ஒரு மாறுதல் இருந்தது. இப்போ நைட்டு காலைல எழுந்துச்சி பார்க்கும் பொழுது திரும்பவும் ஒரு மாறுதல் வந்திருக்கு. வார வாரம் வந்து இந்த முதல் இடத்துல வந்து எந்த மாறுதலும் இருக்காது. முதல் இடத்துல இருக்கிறவங்க வந்து ஒரு பெரிய ரேங்க், ஒரு அதிக அமௌண்ட், அதிக எண்ணிக்கையோட மேலே இருப்பாங்க. அடுத்த இடத்துல இருக்கவங்க பார்த்திங்கன்னா அவங்க இடத்துக்கு போகாத அளவுக்கு பாதிக்கு பாதி கம்மியாக இருப்பாங்க. ஆனால் இந்த வாரம் அப்படி இல்லை, ரொம்ப முன்னுக்கு பின் முரணாக போயிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு நேற்று நைட்டு நடந்தது, நேற்று என்ன நடந்தது, இது ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்து வச்சு பார்த்துடலாம். முதல் இடத்துல இருக்கிறது வந்து Pavithra. அவங்க வாங்கியிருக்க ஓட்டுடைய சதவீதம் இருபத்தி மூணாயிரத்தி பத் சாரி இருபத்தி மூணு புள்ளி பத்தொம்போது பர்சன்டேஜ். ஓட்டுகளுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒம்போதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. முதல் இடத்துல இருக்காங்க. நேற்று இரவு நான் கொஞ்சம் பார்க்கும் பொழுது Pavithra எங்கே இருந்தாங்க அப்படின்னா, டக்குன்னு முதல் இடத்துல இருந்தாங்க நம்ம சாயந்தரம். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம Soundarya பார்த்தீங்கன்னா டக்குன்னு முன்னாடி வந்தாங்க. சரி, வழக்கம் போல் Soundarya வந்துட்டாங்கன்னு நினச்சேன். இப்போ பார்க்கும் பொழுது பழைய இடத்துக்கு வந்து வந்துட்டாங்க. Pavithra தான் முதல் இடத்துல இருக்காங்க. Pavithra பொறுத்த வரைக்கும் நேற்று எபிசோடில் வந்து ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் அவங்கள வந்து பார்க்கலாம். ஒன்று வந்து தர்ஷிகாவுக்கு போய் அட்வைஸ் பண்ணாங்க, விஷால் கூட சேராத, நீ வந்து தொலைஞ்சு போயிட்ட, அது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி. அது ஒரு விதத்தில் உண்மையாக இருந்தாலும் இவங்க சொல்கிற அந்த அட்வைஸ் வந்து அவங்க கேட்க தயாராக இல்லை அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய அந்த முக பாவனையிலே வந்து நல்லா தெரிஞ்சது. இருந்தாலும் இவங்க போயிட்டு அதுவே சம்மந்தம் இல்லாமல் சம்மந்தம் அதை அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில நேரங்களில் அவங்க அவங்க வந்து டக்குன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு மாதிரி ஆயிருக்கும். பட் அவங்க சொல்லலை. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வந்து அவங்க வந்து ரொம்ப அமைதியாகவே இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து அது ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து அந்த முகபாவனை ரொம்ப மாறி இருந்தது. அதுதான் வந்து தர்ஷிகாவுக்கு இது இவங்களுக்கு தேவையில்லை, ரொம்ப பொறாமைப்படுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அது எதுவாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒதுங்கலாம். பட் இல்லாமல் அவங்களுக்கு வேறு ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வீட்டுக்குள்ளே. ஸோ அது தர்ஷிகா தான் இருக்காங்க. அவங்கள தொலைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஷால்கிட்டேருந்து வந்து நெருங்கி இருக்க சொல்கிறாங்க. நாமினேஷன் பண்ணும் பொழுதும் விஷாலை நாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். ஸோ விஷாலை அவங்களுக்கு பிடிக்கல. இத்தனைக்கும் அவங்க வந்து அந்த நாடகத்துலலாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க விஷால்லாம். என்னன்னு தெரியல, விஷால் மேலே அவங்களுக்கு அவ்வளோ பொறாமை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நேற்று எபிசோடில் ஒரு விஷயம் பண்ணாங்க. எல்லாம் அந்த ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கும் பொழுது ஏஞ்சி நின்று யாருமே சாப்பிடல, அதனால தான் எல்லாருமே கோவப்படுறாங்க அப்படின்னும் பொழுது அந்த இடம் ரொம்ப கலகலப்பாகிடுச்சு. சீரியஸாக போயிட்டுருக்க இடத்துல ஒரு செம்ம காமெடி ஒன்று பண்ணி விட்டாங்க. அது பார்க்க நல்லா இருந்தது. பட் இவங்களுடைய இந்த ஓட்டுகள் இந்த வாரம் வந்து இவ்வளோ ஏறி இருக்கு. ஏன்னா போன வாரமே வந்து ஒரு நல்ல கவுண்டிங்கில் மூணாவது இடத்துலையே நாலாவது இடத்துலையே இருந்தாங்க. பட் இந்த வாரம் வந்து முதல் இடத்துக்கு வர அளவுக்கு ஓட்டுகள் குமிஞ்சிருக்கு. என்னடா இவ்வளோக்குள்ளே இந்த வீக்குள்ளே அவங்க என்ன அப்படி பரபரப்பாக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கே தெரியல அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல இருக்கிறது Soundarya. அவங்க வாங்கியிருக்க ஓட்டுகளுடைய எண்ணிக்கை ஓட்டுகளுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தாறு ஓட்டுகள். பர்சன்டேஜ் வைஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று. இப்போ மேலே இருக்க இவங்களுக்கும் ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னை யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். Soundarya, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரயான், முத்துக்குமரன், இவங்க மூணு பேருக்கும் வந்து வெளியில் பிஆர் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஓட்டுகள் பண்ணுறதுக்கும் இவங்களை பற்றி எடுத்து சொல்கிறதுக்கும் பிஆர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தவறு இல்லை. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளே பண்ணுறதுக்கு இங்கே ஒரு விளம்பரம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆனால் இவங்க மூணு பேருக்கும் பிஆர் இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. அதனால் இவங்களுக்கு வந்து ஓட்டுகள் அவங்கள பற்றி விளம்பரம் பண்ணுறாங்க. இவங்க ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா அவங்க ஸ்டில் எடுத்து போட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா எங்கள் தலைவி Soundarya சவுண்டு அப்படின்னு சொல்லி போடுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அவங்கள வா வாழ்த்தி வந்து மெசேஜ் போடுவாங்க. அது எல்லாமே அவங்க செட் பண்ண ஆளாக இருக்கும். அதே போல் அவங்கள யாராவது எதிர்த்தாங்கன்னா அவங்கள போட்டு மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது திட்டினா போதும், பார்த்தீங்களா இவர் எப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது எதிர்க்கிறவங்கள. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இவங்க மூணு பேருக்கு வந்து பிஆர் இருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இந்த வாரம் வந்து அவங்களுடைய ஓட்டுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஓட்டுகள் காரணம் போன வாரம் இவங்க நடந்துக்கிட்ட விதம், ரெண்டாவது விஜய் சேதுபதி பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி ஃபஸ்ட்டு சேவிங்கில் அவங்கள தான் பண்ணார். இப்போ இந்த வாரம் வந்து அவங்களுக்கு அந்த ஓட்டுகள் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இந்த வீக்கோட எண்டில் பாருங்கள், அவங்க மொதல் இடத்துக்கு வந்து நிற்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன அப்படின்னா ஓட்டுகள் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னா உடனே ஓட்டுகள் போடக்கூடாது, அந்த பிஆர் டீமுக்கு தெரியும். இப்போ வந்து ஓட்டுகள் போடக்கூடாது, ஏன்னா வெளியில் வந்து ரொம்ப போயிட்டுருக்கு, ரொம்ப ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல வந்து டக்குன்னு நம்ம ஓட்டுகள் வந்து அவங்களுக்கு மொதல் இடத்துல இருந்தால் மற்றவங்களுக்கு வந்து சந்தேகம் வரும் இல்லையா, அந்த சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வேணால் வீக்கெண்டில் பாருங்கள், முதல் இடத்துக்கு அவங்க வந்து அதிக கவுண்டிங் ஓட்டுங்களோடு இருப்பாங்க. நேற்று பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இவரை போட்டு தாளித்து எடுத்துட்டாங்க. Arun ஐ அறிவு இல்லை, உனக்கு அறிவே இல்லை அப்படின்னு சொல்லி, மூளை இல்லை உனக்கு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி வார்த்தைகளை அவங்க தப்பு டக்குன்னு கட் பண்ணுறது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அடுத்தது ஜாக்லின். ஜாக்லின் வாங்கியிருக்க ஓட்டோட சொல்லி பத்து புள்ளி தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ். ஓட்டுகளோட எண்ணிக்கை பதினாலாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பிஆர் கிடையாது, அதை நான் சொல்லிடுறேன். இவங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று பெருசாலாம் வந்து எந்த இதுவுமே பண்ணல. அந்த கோவா கோவா கேங்கோட ஒரு பெரிய டச் கூட இல்லை. ஜெஃப்ரி வந்து ரெண்டு பேரை நாமினேட் பண்ணிட்டான். கோவா ஒன்று Soundarya வையும் இன்னொன்று ரயான் அப்படிங்கிறதையும் வந்து நான் அந்த டீமில் இல்லை, நான் முதல்ல சொன்னேன்ல, முதல் நாளே Pavithra ட்ட உட்காந்து மண்டே பேசிக்கிட்டு இருந்தான். அதாவது என்ன சொல்லிகிட்டு இருந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்லிகிட்டு இருந்தான்னா, நான் அந்த டீமில் வந்து தப்பாக மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ அந்த பேர் வெளில தப்பாக போனோன்னே இனிமேல் அங்கே இருந்தால் நமக்கு சேஃப் இல்லை அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து வெளில வரத்துக்கு ட்ரை பண்ணுறான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து பெருசாக எந்த இதுலேயுமே Arun கூட அந்த கான்வர்சேஷனில் மட்டும் அந்த ஒரு சில அந்த ஃபைட்டில் மட்டும் இருந்தாங்களே தவிர பெருசாக அவங்கள காமிக்கல அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா டக்குன்னு மேலே வந்துட்டாங்க. ஒம்பது புள்ளி ஒரு பர்சன்டேஜ், ஓட்டுகளோட எண்ணிக்கை பதினோராயிரத்தி அறநூற்றி ரெண்டு. இவங்க என்னன்னே தெரியல, இவங்க கேட்டகிரி பிஆர் இருக்காங்களா இல்லையான்றது தான் தெரியல. ஆனால் இவங்க மொதல் இடத்துக்குலாம் வரமாட்டாங்க, அந்த நடுவுலேயே நிற்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நெகட்டிவிட்டி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் உள்ளே வந்திருக்காங்க. நேற்று இவங்களுக்கு புஸ்வானம்னு ஏதோ ஒரு பே பேர் கொடுத்துருக்காங்க. புஸ்வானம் இல்லை, ஏதோ முகமூடி அப்படின்னு முத்துக்குமார் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு வேறு ஏதோ இன்னொரு பேர் வந்து பச்சோந்தி அப்படின்னு சொல்லி, அதாவது ஆண்கள் கூட இருந்தால் நாமினேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சி ஆண்கள் கூட போனாங்க. கேம் மாறின உடனே இப்போ வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் பிஆர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க எதுவுமே பண்ணாமல் இவங்களுக்கு ஓட்டுகள் உழுவுது. வந்தப்போ ஃபுல்லாக நெகட்டிவிட்டி தானே, பெருசாலாம் எதுவுமே இவங்களுக்கு வந்து கிடைச்சிடல. பட் அந்த அதான் நான் சொல்கிறேன், சென்டர் இடத்துல இருந்துக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஓட்டுகள் வாங்கி ஃபஸ்ட் இடத்துக்கும் போகாமல் கடைசியிலையும் இல்லாமல் நடுநிலையாக இருந்து ஒரு தொண்ணூறு நாள் நாள் இருக்கிறதுக்கு தான் இவங்க ட்ரை பண்ணுறாங்க. இவங்களுக்கு கப்பு கிடைக்காதுன்னு இவங்களுக்கே தெரியும் இல்லையா, அதனால். அடுத்தது பார்த்திங்கன்னா விஜய் விஷால் ஏழு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ், ஓட்டுகளோட எண்ணிக்கை பத்தாயிரத்தி இரநூறு. ஆ இந்த பக்கம் கோவா கேங்குங்கிறீங்களா, அந்த பக்கம் வந்து ஆண்கள் டீமும் இருக்காங்க. நேற்று பாருங்களேன், Arun உக்கும் இவருக்கும் ஒரு சண்டை வருது. விஷால் இவங்க ஒரு டீமாக இருந்தாங்க, முத்துக்குமரன், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சத்யா, அந்த பக்கம் வந்து நம்ம பிரதீபா, தீபக், இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக இருக்காங்க. ஆனால் இவ்வளோ சண்டைகள் வந்தும் அவங்களுக்குள்ளே யாரையுமே நாமினேட் பண்ணிக்கல பார்த்தீங்களா. அது சை சைலண்ட்டாக போயிட்டுருக்காங்க. அவங்க ஒரு ஆறு பேர் வந்து ஒரு டீமாக இருக்காங்க, அது நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ சண்டை நடந்து Arun ஐ வந்து தீபக்கோ, தீபக்கோ வந்து Arun ஐயோ, இப்படி யாருமே யாருமே நாமினேட் பண்ணிக்கல பாருங்கள். அதுதான் இதை நீங்கள் கவனித்து பாருங்கள் இனிமேல் இந்த இவங்களுக்குள்ளே நடக்கிறத. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரயான் ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ், ஓட்டுகளோட எண்ணிக்கை பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ரயானை பொறுத்த வரைக்கும் நேற்று இந்த Arun கூட ஒரு கான்வர்சேஷன், ஓ Arun ஐ பீட் பண்ண முடியல, முத்துக்குமரன் வந்து அவங்கள வந்து காப்பாற்றி விட்டாங்கன்னு சொல்லலாம். பட் ஓரளவுக்கு தைரியமாக உக்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது தான். பட் அந்த டீமை விட்டு வெளியில் வந்தார் அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா Arun ஏழு பர்சன்டேஜ் ஓட்டுகளோட எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி பத்து ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. போன வாரம் விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணார். அதை விட்டுட்டு நேற்றும் எபிசோடில் ஒரு விஷயம் வந்து அவர் சொன்ன விதம், அந்த ஸ்கில்டு லேபர் இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து அங்கே அதை கொண்டு வந்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறது அவர் ஏஞ்சி சொன்னதுக்கு ஓகேன்ற மாதிரி இருந்தது. ஏன்னா இந்த ஸ்கில்டு இதெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப அது வந்து வெளியில் வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். அவர் ஏஞ்சி சொல்ல வந்த விஷயம் அதை பிரிக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா சமையல் வந்து தெரிஞ்சவங்க தான் பண்ணணும் அப்படின்னு தீபக் சொல்கிறாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன், சமைக்க தெரிய சமைக்க தெரிஞ்சவங்கெல்லாம் வெளில போயிட்டாங்க, சமைக்க தெரியாத நீங்கள் நாலு பேர் இருக்கீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? மூணாவது சீசன் நினைக்கிறேன், அந்த சாண்டி இருந்த சமயத்தில் அந்த பசங்க மட்டும் இருந்தாங்க. கடைசியில் சாண்டி வந்து எதையோ பண்ணி தான் சமைச்சு சாப்பிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கேம் விளாட வந்திருக்க, ஸ்கில்டு ஓரியன்டர் அப்படின்னு சொல்கிற. இப்போ சமைக்க தெரிஞ்சவங்கெல்லாம் போயிட்டாங்க, சமைக்க தெரியாத நாலு பேர் கடைசி நாள் ஒரு ஒரு வாரம் நிற்கிறீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? ஸ்கில்டு ஓரியன்டர்னு உட்காந்துருப்பீங்களா? ஆ அது விளையாட போன இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையில்லை. விஜய் சேதுபதி என்ன சொல்ல போகிறான்னு தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் Arun வந்து அந்த இடத்துல அது பேச வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னது வந்து கரெக்ட். அப்படி பிரிக்க வேண்டாம், எல்லாமே ஒரே வேலை தான் அப்படிங்கிறத சொல்ல வந்தது அது கரெக்டு. ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பாயிண்டில் ப்ரொவோக் ஆனது, Soundarya வை கிண்டல் பண்ணது, இதெல்லாம் வந்து அவருடைய சுரூபம் கொஞ்சம் எட்டி பார்த்தது அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, ஏஞ்சி அடித்து பார்க்கலான்னு அடித்து பார்த்தாரு. ஆனால் பசங்கள்லாம் வளைச்சி எடுத்துட்டாங்களா, கம்முன்னு ஆஃப் ஆகிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்தது சத்யா எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொரு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், இப்போ இங்கே இருக்காரா, இந்த வாரத்தில் ஒரு மூணு இடம் தள்ளி மேலே போய் நின்றுவார். ஏன்னா இவருக்கு அப்படி தான் ஓட்டுகள் போட்டுக்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு வாரமும். எல்லாருமே சொல்கிறது இவர் வெளில எடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த வாரம் தலைவனால் தப்பிக்கவே முடியாது, அடித்து தூக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். நேற்று இவருக்கு வந்து மிக்சர் அப்படிங்கிற ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் குரூப் குரூப்பில் டூப்பா அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதனால் ஆடியன்ஸை ஏதோ ஒரு சம்திங் கொடுத்துருந்தாங்க. மிக்சர் ஒன்று வந்து கன்ஃபார்மு. சரி, இவரை பொறுத்த வரைக்கும் எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. நேற்றே பாருங்களேன், அருணும் தீபக்கும் யாரோ ச இவர்கிட்ட கேப்டன்கிட்ட வந்து Arun பேச வந்தார் அந்த இன்சிடெண்ட்டை பற்றி. டக்குன்னு ஏஞ்சி இவர் போனார். ஏன்னா அங்கேருந்து நம்ம மாட்டிக்க வேணாம் அப்படின்னு ரொம்ப சேஃபாக விளையாடுறாராமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, அவர் வாங்கியிருக்க ஓட்டு வந்து ஆறு புள்ளி ஒரு பர்சன்டேஜ், ஓட்டுகளோட எண்ணிக்கை ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு ஓட்டுகள். தர்ஷிகாவை பற்றி என்ன சொல்கிறது, நேற்று அந்த போய் அந்த முட்டையை எடுத்திருக்க தேவையில்லை, அன்வான்ட் கண்டென்ட்டுன்ற மாதிரி கேப்டனாக வந்து நின்றுருக்கணும், பேசியிருக்கணும் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுவார், பாவம் வராரு, ரெண்டு பேர் எல்லாம் பேசுகிறாங்க, அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறாரு. இப்போ அவர் பேசக்கூடாது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நின்று இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, யாரையுமே பேச உள்ள ரொம்ப டாமினேட்டாக இருந்தாருன்றவாங்க. ஸோ அந்த முட்டையை போய் எடுத்தது ரொம்ப, அதுவும் ஃபஸ்ட்டு நாளே போய் எடுத்தது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் வந்து காலை நேர ஓட்டிங் முடிவுகள். ஆனால் கண்டிப்பாக அந்த ஓட்டிங் முடிவுகள் கண்டிப்பாக நிறையா மாறும். இந்த வாரம் ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டாக இருக்காதுங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வேணால் பாருங்கள், ஈவினிங் ஓட்டிங்கில் வந்து நிறைய மாற்றுதல் வந்திருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நேற்று பார்த்ததில் வந்து அன்ஷிதாவுடைய ஓட்டிங்கில் மாற்று, விஷால் த ஓட்டிங்கில் மாற்றம்லாம் வந்திருக்குது, சத்யாவில் மாற்றம், இப்படி எல்லாருடைய ஓட்டிங்லேயும் வந்து நிறைய மாற்றம். ஆனால் கடைசியாக அடுத்த எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நைட்டு பார்க்கலாமே என்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.